அஸ்ஸலாமு அலைக்கும். இன்று நாம் பார்க்கப் போவது தோல்விக்கு பயந்து ஓடுபவர்களுக்கான ஒரு பாடம். உலகமே அவரை படிக்கத் தகுதியில்லாதவன் என்று ஒதுக்கியது. அவர் யார் தெரியுமா? இன்று நம் வீடுகளுக்கு வெளிச்சம் கொடுக்கும் மின் விளக்கை நமக்கு கொடுத்த தாமஸ் ஆல்வா எடிசன் தான் அவர். எடிசன் ஆரம்பத்திலேயே மிகவும் கஷ்டப்பட்டார். சிறு வயதிலேயே பள்ளியிலிருந்த ஆசிரியர்கள் அவரை மனநிலை சரியில்லாதவன் என்று சொல்லி வெளியேற்றினார்கள். ஆனால் எடிசனுக்கு இருந்த ஒரே பலம் அவரது தாயின் அசைக்க முடியாத நம்பிக்கை மட்டும்தான். அவரது அம்மா அவரை வீட்டிலேயே பாடம் கற்பித்தார். எடிசன் கண்டுபிடிப்பாளராக மாறினார். அப்போதுதான் அவரது வாழ்க்கையின் மிக முக்கியமான சவால் வந்தது. உலகிற்கே வெளிச்சம் தரக்கூடிய ஒரு மின் விளக்கை அவர் கண்டுபிடிக்க வேண்டும். இந்த ஒரு கண்டுபிடிப்புக்காக அவர் ஆயிரக்கணக்கான முறை தோல்வியடைந்தார். ஆம், நீங்கள் கேட்டது சரிதான். 1000க்கும் மேற்பட்ட முறை. ஒவ்வொரு முறையும் முயற்சி செய்வார், தோல்வியடைவார், எரிந்து போகும், சாம்பலாகும். ஆனாலும் அவர் மனம் தளரவில்லை. ஒருமுறை பத்திரிகையாளர்கள் அவரிடம், ஐயா, இத்தனை முறை நீங்கள் தோற்றிருக்கிறீர்களே, கஷ்டமாக இல்லையா என்று கேட்டார்கள். அப்போது எடிசன் ஒரு மாபெரும் பதிலை கொடுத்தார். நான் தோற்கவில்லை. ஒரு பல்பு வேலை செய்யாததற்கு 10,000 வழிகளை கண்டறிந்துள்ளேன். ஒவ்வொரு தோல்வியும் நான் வெற்றிக்கு எடுத்து வைக்கும் ஒரு படிதான். என்ன ஒரு தன்னம்பிக்கை பாருங்கள். இந்த விடாமுயற்சியின் காரணமாகத்தான் 1879 இல் நீண்ட நேரம் எரியக்கூடிய மின் விளக்கை அவர் கண்டுபிடித்தார். இன்று வரை நாம் அனைவரும் அவரது வெளிச்சத்தில்தான் வாழ்கிறோம். இந்த கதை நமக்கு கற்றுக் கொடுக்கும் பாடம் என்னவென்றால், தோல்வி என்பது உங்கள் முயற்சிக்கு முற்றுப்புள்ளி அல்ல, அது அடுத்த முயற்சிக்கு வழிகாட்டும் பாடம். நீங்கள் ஒரு விஷயத்தில் தோல்வியடைந்தால் நீங்கள் அந்த வேலையை சரியாகச் செய்யாததற்கான ஒரு வழியை கண்டுபிடித்திருக்கிறீர்கள் என்று அர்த்தம். எனவே உங்களைச் சுற்றியுள்ளவர்கள் உங்களை எவ்வளவுதான் ஒதுக்கினாலும் உங்களை நம்பும் ஒருவருக்காகவும் உங்கள் இலக்குக்காகவும் நீங்கள் தொடர்ந்து உழைத்தால் இன்ஷா அல்லாஹ் எடிசனைப் போல நீங்களும் ஒரு நாள் நிச்சயம் வெற்றி பெறுவீர்கள். Hamasiya Education, உங்கள் வாழ்க்கையில் நீங்கள் தோற்ற ஒரு விஷயத்தை எப்படி சமாளித்து வெற்றி பெற்றீர்கள்? கமெண்டில் உங்கள் அனுபவத்தை பகிருங்கள்.